வணக்கங்க, நான் உங்கள் விக்னேஷ். ரீசென்ட்லி வந்து ஸ்நாச்சிங் தான் இப்போ அதிகமாக ஆகிட்டு வருது. Not only வந்து செயின் ஸ்நாச்சிங் அந்த மட்டும் கிடையாது, மொபைல் ஸ்நாச்சிங் எல்லாமே பண்ணுறாங்க. நைட்டு என்னோட தங்கியிருந்த ஒரு பையன் நைட் பார்ட் டைம் ஜாப் பார்க்குறான். பார்த்துட்டு பதினொரு மணிக்கு வரும்போது அவனை மொபைல் ஸ்நாச்சிங்கை வந்து அட்டன் பண்ணுறாங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து பசங்க மேலே அட்டன் பண்ண மாட்டாங்க, தனியாக போகிறேன் அப்படின்ட்டு ஒரு சின்ன அட்டன் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி வந்து செயின் ஸ்நாச்சிங் பெண்கள்கிட்ட தான் அதை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வலிமை இல்லாமல் டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடுவாங்க அப்படின்றாங்க. அதுக்கு என்ன குழு தரலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த பெப்பர் ஸ்ப்ரே வாங்கி அடிக்கலாம், கத்தி எடுத்து குத்தலாம். அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் இப்போ ஏன்னா நம்ம செயின் ஸ்நாச்சிங்கும் போது இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ணுறது. டக்குன்னு ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கான், ஒருத்தன் தனியாக போயிட்டு இருக்கிறத பார்க்குறான், அவன் ரேடிக்கு போயிட்டு இருக்கான், டக்குன்னு போய் டக்குன்னு அனுப்புறான். ஆனால் மோஸ்ட் ஆஃப் பண்ணும்போது செயின் ஸ்நாச்சிங் பண்ணும்போது உங்களை வந்து ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ வந்து பண்ண மாட்டான், சைடில் வந்து தான் இருப்பான். ஏன்னா ஃப்ரண்டில் வந்து ஜடை இருக்கும், ஜடை இதெல்லாமே இருக்கும், முன் முடி இருக்கிறதுனால அவன் டக்குன்னு பின்னாடி வந்து விழுந்துட முடியாது. ஃப்ரண்டில் வந்து தான் நீங்கள் கீழே விழுந்துருக்க பேலன்ஸ் பண்ண முடியாது, அவனை எடுக்க முடியாதுன்ட்டு எப்போதுமே வந்து உங்களை பார்த்து அவேராக இருங்க. சைடில் வந்து தான் எடுப்பாங்க, சைடில் போய் தான் இருப்பான். அதனால நீங்கள் ரோட்டில் தனியாக நடந்து போயிட்டு இருக்கீங்கனாலோ எல்லா போனாலும் நீங்கள் தான் அது அவேராக இருக்கணும். உங்களோட ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் தான் அவேராக இருக்கணும். அதனால உங்கள் சைடில் வந்து சின்ன ஒரு உங்கள் இன்ட்யூஷன் ஏதாவது பின்னாடி ஒருத்தர் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருங்க. தனியாக போகும்போது உங்களோட நகை தனியாக இருக்குது, செயின் தனியாக தொங்குதுன்னா செயினை வந்து உங்களோட சாரீக்குள்ளே இல்லை இன்னரில் உள்ள உள்ள வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க, கவர் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக சாரியை கவர் பண்ணி தனியாக இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களை வந்து அடித்து உங்களை இது பண்ணிட்டுலாம் செயின் எடுத்துகிட்டு போக மாட்டான். ஓப்பனாக வெளில தெரியுது, டக்குன்னு கையை வச்சு அவன் எடுத்துட முடியும் அப்படிங்கிற லெவலில் இருக்கும்போது அவங்க மேலே அட்டன் பண்ணுவான். அதனால நீங்கள் அவேராக இருங்க. இந்த பெப்பர் ஸ்ப்ரே இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா சான்ஸ் கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன வந்து தற் தற்காப்பு கலை கற்றுக்க முடிஞ்சால் கற்றுக்கங்க. உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பெண் குழந்தை இருந்துச்சுன்னா தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடந்தால் அதை இக்னோர் பண்ணாமல் அதை கற்றுக் கொடுக்க ட்ரை பண்ணி. ஏன்னா உங்களை வந்து அட்டன் பண்ணுறாங்கன்னா அவங்க சைடில் வந்து கழுத்தில் கை வைக்கிறாங்கன்னா நீங்கள் இப்படி தட்டி விடுறதுலையோ நீங்கள் கத்துறதுலையோ தான் இருக்கக்கூடிய நீங்கள் எடுத்து பெப்பர் ஸ்ப்ரே கை வைக்கிறதுல அவன் போயிடுவான், அடுத்த ஏரியாவுக்கு போயிடுவான். அதனால் அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் அவேராக இருங்க. தனியாக ரோட்டில் போகும்போது க்ரௌடோட போகும், மேக்ஸிமம் க்ரௌடோட போக பாருங்க. இல்லை நீங்கள் தனியாக தான் போகிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஒன்றும் பண்ண மாட்டேன்னா நீங்கள் வந்து அந்த ஜுவல்ஸ் எல்லாம் வெளில தெரியாத மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. இதுதான் ஒரே ஆப்ஷன். சின்ன உங்களுக்கு வந்து தற்காப்பு கலை தெரிஞ்சுன்னா சும்மா டிஃபன் பண்ணுறது, கத்துறது, நீங்கள் பைக்கில் போகும்போது வர்றானா அவன் சட்டையை பிடிச்சி தள்ளி விடுறது, அந்த மாதிரி இனிஷியேட் எடுங்க. ஒரு நாலு பேரில் கிரௌண்டில் வரும்போது ஒருத்தர் மேலே வைக்கிறாங்கன்னா நீங்கள் இப்படி பின்னாடி வர ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் பக்கத்தில் யாரோ போகிறாங்கன்னா அவங்க அட்டன் பண்ண வந்தால் நீங்கள் வந்து போய் டிஃபன் பண்ண கத்த பாருங்க. மோஸ்ட் ஆஃப் அதான் பண்ண முடியும். ஏன்னா இன்று நேற்று நடக்கிற விஷயங்கள் ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கு. சரி, இதில் வந்து நீங்கள் மட்டும் இனிஷியேட் எடுத்து நீங்கள் அவேராக இருந்து நீங்கள் உங்களை வந்து பாதுகாப்பாக நீங்கள் போகிறதுல தான் இருக்குது. அதனால் இந்த சின்ன குழு நான் சொல்லணும்னு நினச்சேன். இதை நீங்கள் மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி பண்ண பழகிக்குங்க. நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.